நீங்கள் பெறக்கூடிய நிறமாற்றங்கள் நீலம், பச்சை, செம்மஞ்சள், செங்கட்டிச் சிவப்பு என்பனவாகும். சிறுநீரில் குளுக்கோஸின் அளவு அதிகரிப்பதுடன் நிறமாற்றம் அதிகரிக்கின்றது. நீல நிறமானது உங்கள் சிறுநீரில் குளுக்கோஸ் இல்லை என்பதை காட்டுகிறது.
வீடுகளில் குருதியின் குளுக்கோஸின் அளவை கண்டறிய பயன்படும் இலகுவான முறை குளுக்கோமீட்டர் ஆகும். இது கையாள்வதற்கு மிகவும் இலகுவான ஒரு இலத்திரனியல் சாதனமாகும். விரலின் நுனியை சுத்தப்படுத்தவும். ஊசியால் விரலில் குற்றவும். குருதி துளியை கருவியினுள் செலுத்தப்பட்டிருக்கும் ஸ்ட்ரிப்பில் இடவும். சிறிது நேரத்தில் கருவியிலுள்ள சிறிய திரையில் அளவீடுகளை அறிந்து கொள்ளலாம். மாதம் ஒரு முறை கண்ட்ரோல் ஸ்ட்ரிப் மூலம் கருவியின் துல்லியமான செயற்பாட்டினை கவனித்துக் கொள்ளுங்கள்.
சலரோக நோயாளிகளின் சிகிச்சையில் உணவு கட்டுப்பாடு மிக முக்கிய பங்காற்றுகிறது. எமது உணவில் நாம் கவனிக்க வேண்டிய முக்கிய அம்சங்கள்: எங்களது உணவில் சிக்கலான கார்போஹைட்ரேட்டுகள் உள்ள உணவு வகைகள், உதாரணமாக தானிய வகைகள் மற்றும் அதிக நார்ச்சத்துள்ள உணவு வகைகள், உதாரணமாக காய்கறி வகைகள் போன்றவற்றை அதிகளவு சேர்த்து கொள்ள வேண்டும். சிறிய மீன்கள் எமது உடலுக்கு மிகுந்த நன்மை பயக்கும். எண்ணெய் வகைகளில் தேங்காய் எண்ணெய், வெஜிடபிள் ஆயில் போன்றவற்றை முற்றாக தவிர்க்கவும். இவற்றிற்கு பதிலாக நீங்கள் நல்லெண்ணெயை பாவிக்கலாம். மற்றும் இயலுமானவரை சமையலுக்கு பாவித்த எண்ணெயை மீண்டும் பாவிப்பதை தவிருங்கள். இறைச்சி வகைகளில் ஆட்டிறைச்சி, மாட்டிறைச்சி போன்ற கொழுப்பு அதிகமுள்ள இறைச்சி வகைகளை முற்றாக தவிருங்கள். கோழி இறைச்சியை நீங்கள் விரும்பிய அளவில் பாவிக்கலாம். கொழுப்பு அதிகமுள்ள ஆடைப்பால், பட்டர், சீஸ், ஈரல், முட்டை மஞ்சள் கரு போன்ற உணவு வகைகளை முற்றாக தவிர்க்க வேண்டும். எமது நாளாந்த உணவை எவ்வாறு திட்டமிடுதல்? நாம் ஒவ்வொருவரினதும் நாளாந்த உணவு தேவையானது எமது வயது, பால், தொழில்நிலை மற்றும் சில விசேட நிலைமைகளான கற்பந்தரித்த மற்றும் பாலூட்டும் தாய்மார் போன்ற நிலைமைகளுக்கு ஏற்ப வேறுபடுகிறது. எனவே நாம் எமது நாளாந்த உணவை வைத்தியர் ஒருவரின் ஆலோசனையின்படி திட்டமிடுதல் வேண்டும். இதை எவ்வாறு இலகுவான முறையில் மேற்கொள்ளலாம்? எமது உணவுக் கோப்பையை எடுத்துக்கொள்வோம். அதில் அரை பங்கு பச்சை காய்கறிகளால் நிரம்பியிருப்பதை நீங்கள் அவதானித்துக் கொள்ள வேண்டும். உணவுக் கோப்பையின் காப்பங்கிற்கு மாச்சத்துள்ள உணவு வகைகளை சேர்த்துக் கொள்வோம். மிகுதி காப்பங்கிற்கு புரதச்சத்து மிகுந்த உணவு வகைகளை சேர்த்துக் கொள்வோம். உங்கள் நாளாந்த உணவுகள் பற்றி மேலதிகமாக அறிந்து கொள்வதற்கு சலரோக உணவு அட்டையை வைத்தியரிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். அடுத்து நாம் சலரோக நோயாளி ஒருவர் விரும்பிய அளவில் உண்ணக்கூடிய உணவு வகைகளை பற்றி பார்ப்போம்.
உதாரணமாக மரக்கறி வகைகளில் தக்காளி, கோவா, சிறுகீரை, வாழைப்பூ, பாகற்காய், போஞ்சி, புடலங்காய், கத்தரி, வெண்டைக்காய் மற்றும் சிறுகுறிஞ்சா போன்றவற்றை அதிகளவில் எடுத்துக்கொள்ளலாம். தானிய வகைகளில் கௌப்பி, பயறு, சோயா, கொண்டைக்கடலை போன்றவற்றையும் மாமிச உணவு வகைகளில் முட்டை, வெள்ளைக்கரு, கோழி இறைச்சி மற்றும் சிறிய மீன்களையும் அதிகளவில் சேர்த்துக் கொள்ளலாம். மற்றும் சூப் வகைகள், அதாவது வீட்டில் தயாரித்த சூப் வகைகளை நன்கு பாவிக்கலாம். ஆயினும் சூப் வகைகளில் உப்பினை அதிகம் சேர்க்காது இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். மற்றும் எலுமிச்சை சாறை சீனி சேர்க்காது நன்கு பயன்படுத்தலாம். பழ வகைகளில் நாம் எவற்றை எடுத்துக்கொள்ளலாம் என்பதை பற்றி பார்ப்போம். பழங்களை நன்கு பழக்காத அரைப்பழங்களாக உட்கொள்ளுவதே சாலவும் சிறந்தது. உதாரணமாக வாழைப்பழம், அதில் கதலிப்பழம் மற்றும் பப்பாசி, புளித்தோடை, கொய்யா, அரை நெல்லி அல்லது முழு நெல்லி மற்றும் விளாம்பழம் முக்கியமாக சீனி சேர்க்காததை உறுதிப்படுத்துங்கள். மற்றும் பச்சை ஆப்பிள் போன்ற பழ வகைகளை நாம் விரும்பிய அளவில் உண்ணலாம். நாம் அடுத்து சலரோக நோயாளி ஒருவர் அளவாக உண்ண வேண்டிய உணவு வகைகளை பற்றி பார்ப்போம். இடியப்பம், பிட்டு இவற்றை நாம் தீட்டாத அரிசியில் அல்லது குரக்கன் மாவில் தயாரித்து உண்ணலாம். மற்றும் பான், உப்புமா போன்றவற்றை அளவாக உண்ண வேண்டும். தோசை, இட்டலி என்பவற்றை நாம் அளவாக எடுத்துக்கொள்ளலாம். மற்றும் சில மரக்கறி வகைகளை அதிகளவில் சேர்க்காது தவிர்க்க வேண்டும். உதாரணமாக பீட்ரூட், கேரட் போன்ற மரக்கறி வகைகள். நாம் இனி சலரோக நோயாளி ஒருவர் முற்றாக தவிர்க்க வேண்டிய உணவு வகைகளை பற்றி பார்ப்போம். சீனி, குளுக்கோஸ், சர்க்கரை, பனங்கட்டி, ஜாம், பழரசம், தேன், கேக் வகைகள், சாக்லேட் வகைகள், இனிப்பு வகைகள், இனிப்பூட்டிய பானங்கள் மற்றும் சோடா வகைகள் போன்றவற்றை முற்றாக தவிர்ப்போம்.
சலரோக நோயாளிகளுக்கு மருந்துகளுக்கும் உணவுக் கட்டுப்பாடுகளுக்கும் மேலதிகமாக வழங்கப்படுகின்ற பராமரிப்பு முறைகளில் உடற்பயிற்சியானது மிக முக்கியதொன்றாகும். சலரோக நோயாளிகளுக்கான உடற்பயிற்சியானது வாழ்க்கை முறைக்கு இசைவான உடற்பயிற்சிகளாகவும் தெரிவு செய்யப்பட்ட உடற்பயிற்சிகளாகவும் அமையலாம். நாம் அன்றாட வாழ்க்கையில் செய்கின்ற நடத்தல், ஓடுதல், சைக்கிள் ஓடுதல், நீந்துதல் போன்றன வாழ்க்கை முறைக்கு இசைவான உடற்பயிற்சிகளாகும்.
தெரிவு செய்யப்பட்ட உடற்பயிற்சிகளாக வேகநடை, பாரம் தூக்குதல், தசைகளை இறுக்கித் தளர்த்துகின்ற பயிற்சிகள் போன்றன அமையும். உடற்பயிற்சிகளை தெரிவு செய்யும் போது ஒவ்வொருவருடைய வயது, ஆற்றல், குறைபாடுகள், நோயின் படிநிலைகள் போன்றவற்றிற்கு ஏற்றவாறு தெரிவு செய்ய வேண்டும். உடற்பயிற்சியானது ஒழுங்குமுறையாக செய்யப்பட வேண்டும். சிறிய உடற்பயிற்சிகளில் தொடங்கி படிப்படியாக அதிகரிக்கலாம். உடற்பயிற்சியின் போது பொருத்தமான பாதணிகளை அணிய வேண்டும். பயிற்சியின் முன்பும் உடற்பயிற்சியின் பின்பும் கால்களில் ஏதும் காயங்கள் உள்ளனவா என்று அவதானிக்க வேண்டும். உங்களுக்கான உடற்பயிற்சியானது வைத்தியரின் ஆலோசனைகளுக்கு ஏற்றவாறு அமைய வேண்டும். ஏனெனில் சலரோக நோயின் சில படிநிலைகளில் தீவிரமான உடற்பயிற்சிகள் தவிர்க்கப்பட வேண்டும். சில படிநிலைகள் தீவிர உடற்பயிற்சிகளை செய்யும் திறனை குறைக்கின்றது. உடற்பயிற்சியின் மூலம் நாம் பல்வேறு அனுகூலங்களை பெற்றுக்கொள்ளலாம். இன்சுலின் எனப்படுகின்ற ஓமோனின் தொழிற்படும் திறன் உடற்பயிற்சி செய்வதால் கூடுகின்றது. உயர் குருதியமுக்கம் குறைகின்றது. உடற்பருமன், உடல் நிறை என்பன குறைகின்றது. கொழுப்பு வகைகளில் நன்மை தரும் HDL வகை கொழுப்புகளின் அளவு குருதியில் அதிகரிக்கின்றது. இரத்த சீனி அளவை உடற்பயிற்சி கட்டுப்படுத்துகின்றது. குருதிச் சொற்றோட்ட தொகுதியின் தொழிற்பாட்டை சீராக்குகின்றது. என்புகள் பலமடைகின்றன. மனச்சோர்வு, மன அழுத்தம் போன்றன நீங்கி உற்சாகம் கிடைக்கின்றது. எனவே உங்களுக்கு பொருத்தமான உடற்பயிற்சிகளை வைத்தியரின் ஆலோசனைப்படி தெரிவு செய்து அதை ஒழுங்குமுறையாகச் செய்யுங்கள். சலரோக நோய் ஒருவருக்கு இருக்கின்றது என்று கண்டுபிடிக்கப்பட்டதும் அவருக்கு ஏற்படுகின்ற பல்வேறு விதமான உணர்வுகளில் அதிர்ச்சியும் மறுப்பும், கோபம், மனச்சோர்வு போன்ற உணர்வுகள் மன அழுத்தத்தின் வெளிப்பாடுகளாகும். இந்த உணர்வுகள் யாவற்றையும் கடந்து மன அழுத்தத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும். இதற்காக எங்களின் வாழ்க்கை முறையை சலரோக வாழ்க்கை முறைக்கு இசைவாக்கிக் கொள்ள வேண்டும். மன அழுத்தத்தை சமாளிப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் எங்கள் நீரிழிவு உணவுத் திட்டம், மருந்துகள் என்பவற்றுடன் உடற்பயிற்சியையும் அனுசரிக்கும் போது சுகதேகியாக இருப்பதாக உணரலாம். தசை நார்களை இறுக்கித் தளர்த்துகின்ற ஆறுதற் பயிற்சிகளை செய்யலாம். அன்றாட வேலைகளை செய்வதன் மூலம் சோம்பலை தவிர்த்து கொள்ளலாம். உடலுக்கும் மனதிற்கும் நல்ல உணர்வுகளை கொடுக்கக்கூடிய யோகாசன பயிற்சிகளை தேர்ச்சி பெற்ற பயிற்றுவிப்பாளரிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம்.
வைத்தியர்களின் ஆலோசனையுடன் அவர்கள் கூறும் உணவு கட்டுப்பாட்டுடனும் அவர்கள் கொடுக்கும் மருந்துடனும் ஆசனங்களை செய்வதன் மூலம், யோகா ஆசனங்களை செய்வதன் மூலம் இந்த சலரோகத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கலாம், கொண்டு வரலாம்.
சமய தியானங்களில் ஈடுபடுங்கள். எங்கள் உணர்வுகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள்வோம். புகைத்தலை நிறுத்துங்கள். புகையிலை பொருட்களை சாப்பிடுவதையும் நிறுத்துங்கள். குடிபோதை பாவனையை நிறுத்துங்கள். கிளினிக்குகளுக்கு ஒழுங்கு தவறாமல் வந்து தரப்படுகின்ற மருந்துகளை வேளை தவறாமல் பாவித்து நன்மை பெறுவோம். வைத்தியசாலையில் தரப்படுகின்ற கிளினிக் கொப்பிகளையும் சலரோக அட்டைகளையும் தொலைக்காமல் கவனமாக வைத்திருக்க வேண்டும். இயலுமான வரையில் போட்டோ கோப்பி எடுத்து வைத்துக் கொள்ளலாம். பராமரிப்பாளர்களுடன் கலந்துரையாடல் மூலமும் எங்களின் சொந்த முயற்சியாலும் நோய் பற்றி அறிந்து கொள்வோம். உங்கள் நோயை கட்டுப்படுத்துவதில் வைத்தியர்கள், உளநல ஆலோசகர்கள் யாவருமே பங்காளிகள்தான். நீங்கள்தான் அக்குழுவின் தலைவர்.
சலரோக கட்டுப்பாடு என்பது தனியே குருதியின் குளுக்கோஸின் அளவை பேணுவது மட்டுமல்ல, அத்துடன் குருதி அமுக்கம், குருதியில் உள்ள கொழுப்பின் அளவு, உடல் நிறை, உணவு என்பனவற்றை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதன் மூலம் சலரோகத்தினால் ஏற்படும் பெருமளவு பாதிப்புகளை தவிர்த்துக் கொள்ளலாம். இவர் சலரோக நோயினால் பாதிப்படைந்துள்ள ஒருவர். இவர் நீண்ட காலமாக சலரோக நோயினால் பாதிக்கப்பட்டும் சுய கட்டுப்பாட்டினால் நலமாக நடமாடும் ஒருவர். இனி சலரோகத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை நாங்கள் எவ்வாறு தவிர்த்துக் கொள்ளலாம் என பார்ப்போம். குருதியின் குளுக்கோஸின் அளவை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதன் மூலம் பெருமளவு பாதிப்புகளை நாம் குறைத்துக் கொள்ளலாம். அத்துடன் உயர் குருதி அமுக்கத்தினால் பாதிக்கப்பட்டிருப்பின் அதற்காக வைத்திய ஆலோசனைப்படி ஒழுங்காகவும் சரியான அளவுகளிலும் மருந்துகளை எடுத்துக்கொள்ளல் வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறையாவது லிப்பிட் ப்ரொஃபைல் எனப்படும் கொழுப்புச் சோதனையை செய்து கொள்ளுங்கள். புகைப்பிடித்தல், அதிகளவு மது அருந்துதலை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இவை உங்கள் குருதியமுக்கத்தை அதிகரிப்பதுடன் பாரிசவாதம் ஏற்படுத்தும் சந்தர்ப்பத்தையும் இருமடங்காக்குகிறது. அதிகளவு உணவு உண்பதையும், உணவில் அதிகளவு எண்ணெய் வகைகளை சேர்த்தல், பெரிய மீன்கள், ஆட்டிறைச்சி, மாட்டிறைச்சி வகைகளை உண்ணுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதிக மாச்சத்துள்ள உணவுகள், டின் மீன், சீஸ் போன்ற உயர் பதனிடப்பட்ட உணவுகளையும் தவிர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் உணவில் அதிகளவு நார்ச்சத்துள்ள உணவுகளையும் சிறிய மீன்களையும் சேர்த்துக் கொள்ளுவது நன்மை பயக்கும். கொழுப்பு நீக்கிய பாலை அருந்துவதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். உடல் நிறையை வைத்தியர் சொல்லும் அளவிற்கு உணவு கட்டுப்பாட்டு